Santoshnathan, Keerthan, Ruban, Rubin, Sarujan, Aksha.
அனைவருக்கும் வணக்கம். முதற்கண் அனைவருக்கும் எனது இனிய புதுவருட வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். கடந்த வருடம் இந்த நிகழ்வில் சில தவிர்க்க முடியாத காரணங்களால் என்னால் கலந்து கொள்ள முடியவில்லை. இந்த வருடம் எப்படியாவது கலந்து கொள்ள வேண்டும் என எண்ணினேன். அந்த வகையில் ரவி மாஸ்டர் என்னை பிரதம விருந்தினராக அழைத்த பொழுது சற்று அதிர்ச்சியாகவே இருந்தது. உண்மையில் பிரதம விருந்தினராக வருவதற்கு எனக்கு வயதும் இல்லை, அனுபவமும் இல்லை. அதனால் பிரதம விருந்தினர் என்பதை விட பழைய மாணவர் என்ற வகையில் நான் இங்கு வந்திருப்பது தான் கூட பொருத்தமானது என்று நினைக்கின்றேன். ரவி மாஸ்டர் எனது வாழ்க்கையில் ஒரு மிக முக்கியமான நபர். நான் மிக மிக அதிர்ஷ்டசாலி என்று தான் சொல்ல வேண்டும். சரியான நேரத்தில் நான் கணிதம் கற்றுக்கொள்கிற சந்தர்ப்பம் கிடைத்தது. நோர்வேயில் அவரது முதல் மாணவர்களில் நானும் ஒருவர் என்பது எனக்கு பெருமைதான். நான் 7ஆம் வகுப்பு மற்றும் 8ஆம் வகுப்பு 2 வருடங்கள் தான் அவரிடம் படித்திருப்பேன் என்று நினைக்கின்றேன். ஆனால் அவரிடம் நான் அந்த 2 வருடம் கற்றுக்கொண்டது தான் எனது படிப்பு முடியும் வரைக்கும் உதவியது. நான் கற்றுக்கொண்ட கணிதம் போக எவ்வாறு நாங்கள் சிஸ்டமாட்டிஸ்காக சிந்திக்க வேண்டும், எந்த ஒரு கடினமான கேள்வி தந்தாலும் அதை நாங்கள் பதட்டப்படாமல் எவ்வாறு தீர்க்க வேண்டும் போன்ற விடயங்களை அவர் கற்றுத்தந்தார். அந்த விடயங்கள் தான் கணிதம், கெமிஸ்ட்ரி, பிசிக்ஸ் போன்ற பாடங்கள் அனைத்தும் வீதரகோண முடியும் வரைக்கும் மற்றும் மெடிசின் முடியும் வரைக்கும் எனக்கு மிகவும் பயன்பட்டது. அந்த 2 வருடங்களும் ரவி மாஸ்டரிடம் இருந்து கற்றுக்கொண்டது தான். அதன் பிறகு எனக்கு டியூஷன் போக வேண்டிய அவசியமே இருக்கவில்லை.
நான் அவரிடம் ஆரம்பிக்கும் பொழுது எனது நிவோ உண்மையில் குறைவாகவே தான் இருந்தது. அவருடைய முதல் பரீட்சையில் எனக்கு 49 புள்ளிகள் தான் கிடைத்தது. 2 வருடம் கழித்து அவருடைய பரீட்சையில் 100 புள்ளிகள் கிடைத்தன. அதற்கு பிறகு அவர் இலங்கை போக வேண்டிய சூழ்நிலை வந்ததால் அவரிடம் என்னால் தொடர இயலாமல் போய்விட்டது. ஆனாலும் எனக்கு அந்த அவரிடம் கற்றுக்கொண்ட அடிப்படை போதுமானதாகவே இருந்தது. ரவி மாஸ்டர் கற்பிக்கும் விதமே தனித்துவமானது. அது உங்கள் அனைவருக்குமே தெரிந்திருக்கும். கற்பிக்கும் நேரத்தோட அவர் தனது ஃப்ரீ டைமில் கூட ப்ரிப்பரேஷன் எல்லாம் செய்வார். இந்த காலத்தில் இவ்வாறான ஆசிரியர்கள் மிகவும் குறைவு. அத்துடன் ஒவ்வொரு மாணவர்களையும் அனலைஸ் பண்ணித்தான் கற்றுக் கொடுப்பார். நாங்கள் விளங்குகின்றது என்று கூறினாலும் எங்களை பார்த்து சொல்லுவார், இல்லை இன்னும் விளங்கவில்லை என்று கூறிவிட்டு திரும்பவும் வேறொரு விதத்தில் அதை விளங்கப்படுத்துவார். RIBM இவ்வளவு வளர்ச்சி அடைந்திருப்பது எனக்கு மிகவும் சந்தோஷம். ரவி மாஸ்டருக்கு இப்படி ஒரு டியூட்டரி ஆரம்பிக்க வேண்டும் என்ற ஆசையும் ஆர்வமும் ஆரம்பத்திலிருந்தே இருந்தது. நம் படிக்கும் நேரத்திலேயே இதற்கான திட்டங்களை போட்டு நாங்கள் பாடசாலைகள் இடமெல்லாம் பார்த்த ஞாபகம் எனக்கு இருக்கின்றது. ஆனால் அந்த நேரம்தான் மாஸ்டர் இலங்கை போக வேண்டிய சூழ்நிலையும் ஏற்பட்டது. RIBM மென்மேலும் வளர்ச்சியடைய எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். இறுதியாக அவரிடம் பயிலும் மாணவர்களுக்கு சில வார்த்தைகள். நாங்கள் இந்த நாட்டில் வாழ்வதற்கு கொடுத்து வைக்க வேண்டும். எங்களுக்கு தேவையான அனைத்தும் கிடைக்கின்றது. என்னை பொறுத்த வரைக்கும் இங்கு யாரும் என்னவென்றாலும் சாதிக்கலாம். எங்களுக்கென்று ஒரு குறிக்கோள் வேண்டும். அதை நாங்கள் எந்த காரணத்துக்காகவும் விட்டு கொடுக்க கூடாது. அனைத்தும் எங்கள் முயற்சியில்தான் தங்கியிருக்கின்றது. போதுமான முயற்சி இருந்தால் எங்களால் கட்டாயம் உயரத்தை அடையலாம். ஆனால் அதற்கு எங்களை சுற்றி இருக்கின்ற சூழலும் ஒத்துழைக்க வேண்டும். எமது பெற்றோர்கள், நண்பர்கள் அனைத்துமே முக்கியம். கட்டாயம் தடைகள் வரும், பல சவால்கள் வரும். ஆனால் எங்கள் குறிக்கோளில் உறுதியாக இருந்தால் அவை ஒன்றுமே எங்களுக்கு பெரிதாக தெரியாது.
இங்கு கூடியிருக்கும் பெற்றோர்கள் அனைவரும் உங்கள் பிள்ளைகளின் கல்வியில் மிகவும் அக்கறை உடையவர்கள் என்பதில் ஒரு சந்தேகமும் இல்லை. பெற்றோர்களின் ஆதரவும் வழிகாட்டலும் பிள்ளைகளுக்கு முக்கியம். ஆனால் ஒரு வயதுக்கு பிறகு பெற்றோர்களின் விருப்பங்களை அவர்கள் மீது திணிக்காமல் அவர்களுக்கு எந்த பாடங்களில் ஆர்வம் இருக்கின்றதோ அந்த துறைகளையே தெரிவு செய்ய ஒத்துழைக்க வேண்டும். ரவி மாஸ்டருக்கு எப்படி எங்கே நன்றி சொல்வது என்று எனக்கு தெரியாமல் இருந்தது. சமருக்கு அவர் முதல் சொன்ன மாதிரி என்ற கிராஜுவேஷன் நடந்த பொழுது நாங்கள் 3 பேரைத்தான் அழைத்து செல்லலாம். அதில் அம்மா அப்பா 2 பேர் போக அந்த மூன்றாவது யார் என்பதில் எனக்கு ஒரு சந்தேகமும் இருக்கவில்லை. அந்த நாளில் ரவி மாஸ்டர் எங்களுடன் கலந்து கொண்டது எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இத்துடன் எனது உரையை முடிக்கலாம் என்று நினைக்கின்றேன். ரவி மாஸ்டரை மேடைக்கு அழைக்கின்றேன்.